அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆறாவது பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு பெறும்போது நோய் கிருமிகள் கட்டுப்படுமா, பிராக்கெட்ல சமசப்தமமாக உள்ளதால், அல்லது வளர்ச்சி அடையுமா, விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ ஆறாவது பாவம் பன்னெண்டாவது பாவம் போகும்போது நீ அவர் சொல்ற மாதிரி ஆறாவது பாவத்துக்கு சப்தம பாவங்கிறதுல நோய் கிருமிகள் கட்டுப்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பன்னெண்டாவது பாவங்கிறது நாம் என்ன பண்றோம்னா இங்க மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம் சார். பொதுவாகவே மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு பார்க்கும்போது இந்த பன்னெண்டாவது பாவங்கிறது ஒவ்வொரு அஸ்ட்ராலஜிக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஒரு பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது பன்னெண்டாவது பாவங்கிறது பிஸ்னஸில் தோல்வி அடைதல்னு சொல்லுவோம். பொருளை கொடுத்தா அவுட்ஸ்டாண்டிங் பேமெண்ட் வராது, லாக் ஆகிடும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். இதில் இந்த பன்னெண்டாவது பாவங்கிறது மருத்துவ ஜோதிடத்தில் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக மருத்துவமனையில் எப்போ ஒருத்தர் தங்கி சிகிச்சை பெறுவார்னா, அவரால் சரியாக நடக்க முடியல, சோர்வாயிட்டாரு, சிறப்பாக செயல்பட முடியல அப்படின்னும் போது நம்ம வந்து அவுட் பேஷண்ட்டுன்னும் போது பேஷண்ட்டே நேராக வருவார், கியூவில் நிற்பார், மாத்திரை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவார். இது வந்து உங்களுக்கு மற்ற பாவங்கள், அதாவது பன்னெண்டாவது பாவம் இல்லாத மற்ற பாவங்கள். ஆனால் பன்னெண்டாவது பாவங்கிறது சோர்ந்து போதல், ஏன்னா லக்னத்துக்கு முழு வீழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறது பன்னெண்டாவது பாவம். லக்னத்தை ரொம்ப டயர்ட்னஸ் ஆக்கக்கூடிய ஒரு பாவம் ஒன்று. ரெண்டாவது, இந்த பன்னெண்டாவது பாவங்கிறது புதிய சூழ்நிலைகள் வா புதிய சூழ்நிலையில் வாழ்தல் அப்படிங்கிற ஒரு காரகமும் அதில் இருக்குது இதில் இந்த பன்னெண்டாவது பாவத்தில். அப்போ புதிய சூழல் அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவமனைங்கிறது ஒரு பொது புதிய சூழல் தான் ஒன்று. ரெண்டாவது, இந்த மருத்துவமனையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா மருந்து கொடுத்து நோயை கட்டுப்படுத்துகிறோம், நோய் கிருமிகளை. அப்போ பொதுவாகவே மருந்து கொடுக்கும்போது ஒரு ஒரு சைடு எஃபெக்ட் எப்பவுமே இருக்கும். அந்த சைடு எஃபெக்ட் லக்னத்துக்கு ஒரு ஒரு டயர்ட்னஸ் கொடுக்கும், அதுவும் சொல்லலாம். மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல் என்பதால் இங்கே நோய் கிருமிகள் கட்டுப்படும் அப்படிங்கிற வகையில் எடுத்துக்கலாம். நோய் கிருமிகள் வளர்ச்சி அடையாது சார். இங்கே இப்போ பன்னெண்டாவது பாவங்கிறது மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல் என்பது நமக்கு வந்து நோய் கிருமிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு தான். அதாவது இங்கே நம்ம மருத்துவமனையில் சிகி தங்கி சிகிச்சை பெறுதல் என்பது ரெண்டு கான்செப்ட். ஒன்று, ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டு, அதில் தங்கி அதில் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுறாங்கன்னா அது வந்து இங்கே பன்னெண்டாவது பாவங்கிறது எட்டாவது பாவத்தை கண்ட்ரோல் பண்ணாது, அதுக்கு வேறு சில பாவங்களுடைய இது வேணும். இங்கே ஆறாவது பாவங்கிறது சாதாரணமாக சொல்லக்கூடிய காய்ச்சல்.
இந்த ஆறாவது பாவம் வந்து சாதாரணமாக சொல்லக்கூடிய காய்ச்சல் இந்த மாதிரி விஷயத்துக்கு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுவது என்பது ஒரு ஒரு அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அதே காய்ச்சல் அளவுக்கு அதிகமாக போனால், ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்களாக போனால் அதை கட்டுப்படுத்த முடியாது. அது எட்டாவது பாவத்தை இந்த பன்னெண்டாவது பாவம் கட்டுப்ப கட்டுப்படுத்தாது. சராசரி சராசரி நிலையில் இருக்கக்கூடிய நோய்களுக்கு இந்த பன்னெண்டாவது பாவம் என்பது கட்டுப்படும் அப்படிங்கிறதால அப்படிங்கிறதாலையும் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல் அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது பாவத்தோட காரகம் என்பதாலையும் இது ஏழாவது பாவத்துக்கு சப்தம பாவமாக இருக்கிறதால அதை கட்டுப்படுத்தக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் மருத்துவமனையிலேருந்து நம்ம ரிலீஸ் ஆகிறது பதினோராவது பாவம். மருத்துவமனையிலிருந்து ஒருத்தர் விடுதலை விடுதலை ஆகிறார், மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வரார் அப்படின்றது பதினோராவது பாவம். இந்த பதினோராவது பாவங்கிறது என்னன்னா ஆறாவது வீ அதாவது ஆறாவது பாவம் சொல்லக்கூடிய அந்த ப அந்த அந்த பாவத்துக்கு இந்த பதினோராவது பாவம் ஆறாவது பாவமாக போகிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த ப லக்னத்துக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு பாவமாகவும் போயிருந்தாலையும் பன்னெண்டுக்கு பன்னெண்டாவது பாவமாக போகிறதாலையும் ஒருத்தர் மருத்துவமனையிலேருந்து வெளிவரார் அப்படின்னா கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு டாக்டர்கள் வந்து ஒரு நம்பிக்கை வைத்து இனிமேல்ட்டு அவருக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும் போது தான் அவங்க மருத்துவமனையிலேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் மருத்துவமனையிலிருந்து வெளிவருதல் அப்படிங்கிறது பதினொன்று, மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல் என்பது பன்னிரெண்டு. இந்த ஆறு வந்து பன்னிரெண்டை கட்டுப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கலாம் சார்.